வீட்டில் வந்து இந்த செடிகள்லாம் வச்சிருந்தா கண்டிப்பா கஷ்டம் வரும் அப்படின்னா எந்த செடிகளை நீங்க சொல்லுவீங்க? ஏன் அதை சொல்றீங்க?
திசைகள் பாதிக்கும் போது கொடுக்குது. அதனால மரங்கள் செடிகள் வளர்த்தலாம், எல்லாமே எங்கெங்க வளர்த்தணும் எங்கெங்க வளர்த்தக்கூடாதுங்கிற ரூல் ஒன்று. வளர்த்தக்கூடாத செடிகள் அப்படிங்கிறது வளர்த்த வேண்டிய செடிகள் அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு செடியை சொல்கிறேன். அந்த செடியை மட்டும் எப்பவுமே எல்லா வீடுகள்லையும் வளர்த்துங்கன்னா அந்த செடிக்கிட்ட நம்ம வந்து ஒரு மனதார வந்து அது வந்து நம்ம ஒரு நம்மளோட ஒரு குழந்தை மாதிரி அந்த செடிக்கிட்ட பிரார்த்தனையோட ஒரு விஷயத்த சொல்லிட்டு வரும்போது நிச்சயமாக அந்த செடி வந்து நல்ல உங்களுக்காக இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட அது பிரார்த்தனை பண்ணும்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா. நற்பவிம்மா.
நற்பவி மேம், நல்லா இருக்கீங்களா?
சிறப்பாக இருக்கம்மா.
சிறப்பு மேம். மேம், இன்னைக்கான டாபிக் நிறைய அந்த செடிகள் மரங்களை பத்தி நம்ம வாஸ்து ரிலேட்டடா பார்த்துருக்கோம். அந்த வகையில வீட்டில் வந்து இந்த செடிகள்லாம் வச்சிருந்தா கண்டிப்பா கஷ்டம் வரும் அப்படின்னா எந்த செடிகளை நீங்க சொல்லுவீங்க?
ஆமாங்கம்மா,
ஏன் அதை சொல்றீங்க?
நிச்சயமாங்கம்மா. இந்த செடிகள் அப்படிங்கிறதுக்கு முன்னாடிங்கம்மா இந்த வாஸ்துல வந்து இந்த திசையில இந்த செடிகள் இந்த மரங்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நிறைய வந்து இன்னைக்கு வந்து வலியுறுத்தி சொல்லிட்டு வரேன். நான் டைரக்ட் கன்சல்டேஷனில் ஃபஸ்ட்டு நான் எடுக்கக்கூடியதே மரங்கள் தான். மரத்துக்கோ இயற்கையான செடிகளுக்கோ வளர்த்துறதுக்கோ நான் எதிரான ஆள் அல்ல. இது ஃபஸ்ட்டு மக்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். ஏன்னா செடிகள் வளர்த்தணும், இயற்கையை மேம்படுத்தணும், இதெல்லாமே சிறப்பு. ஆனால் சிறிய இடங்களில் நம்ம வசிக்கும் பொழுது நிறைய வந்து நம்ம வந்து வாஸ்து தவறான இடங்களில் நம்ம வந்து சில மரத்துகளையோ சில செடிகளையோ நம்ம வளர்த்தும் பொழுது அந்த திசை பாதிக்கப்பட்டு அங்கே வந்து நிறைய பொருளாதார இழப்புகளையும் உயிரிழப்புகளையும் கொடுத்துருது வாஸ்து. இது என்னோட வாஸ்து ஆராய்ச்சியில் இப்போ இந்த வாரம் கூட நான் திருவனந்தபுரத்தில் ஒரு வீட்டில் பார்த்தேங்கம்மா. அதாவது வடக்கு பார்த்த வீடு அப்படிங்கிறது சிறப்பு அப்படின்னு சொல்லி மக்கள் நினைக்கிறாங்க. அது போலவே ஒரு வாஸ்துல வடக்கு பார்த்த ஒரு மனையில் வடமேற்குல என்ட்ரி கொடுத்துருக்காங்க. அதுவே பெரிய ஆபத்தை பேராபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடமா மாறிடுச்சாங்க. நிறைய பேரை வந்து அங்கே வந்து கீழே ஆக்சிடென்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் தொடர்ந்து அந்த வீட்டில் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை அந்த வடமேற்கு வாசல் உருவாக்கிடுச்சு. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக எக்ஸாக்டாக வடகு, அதாவது டிகிரி பார்த்து வடகிழக்கு வடக்கு வடகிழக்கு கிழக்கு அப்படிங்கிற அந்த 45 டிகிரியில் மிடில் அப்படியே சென்டரில் இருக்க ஒரு மாமரம். இப்போ மாம்பழ சீசன் அப்படிங்கிறதுனால மரத்தோட இலைகளை விட மாம்பழங்கள் அவ்வளோ இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 500 மாம்பழம் இருக்கிற அளவுக்கு மரம் வந்து ஒரு குட்டியான மீடியமான மரம் தான். அதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பழங்கள். ஏன்னா ஒரு தவறான இடத்துல இருக்கக்கூடிய ஒரு மரம் வந்து அதிகப்படியான விளைச்சலை கொடுக்கும். இதுதான் ரூல் வாஸ்துல.
அப்போ அந்த இடத்துல வந்து இந்த மரம் அப்படிங்கிறது வந்து, மரங்கிறது வடகிழக்கு அப்படிங்கிறது ஆணோட திசை, மாமரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அங்கே பால் உள்ள மரம். இது ஒரு கான்செப்டில் எடுத்துக்கணும். செகண்ட் வந்து வடமேற்கு, அதாவது வடகிழக்கு அப்படிங்கிறது எல்லா இடத்த விட பள்ளமாக இருக்கணும், வெயிட் இல்லாமல் இருக்கணுங்கிறது ஒரு ரூல்லையும் பார்த்திங்கன்னா இந்த மரம் அப்படிங்கிறது உயரமாக வளர்ந்ததுனாலையும் இது லோடு அப்படிங்கிற ஒரு விஷயமும் அந்த இடத்துல தாக்கத்தை கொண்டு வரும்போது ஒட்டுமொத்த குடும்பத்தின் வாழ்வாதாரத்தை இந்த இடத்துல பாதிச்சிருக்கு, திருமண தடையை கொடுத்துருக்கு. இந்த வடமேற்கு பாதிப்பு இருக்கிறதுனால அடிக்கடி எல்லாருக்கும் ஏன் ஆக்சிடென்ட் ஆகுதுன்னே தெரியறதில்ல. அதே மாதிரி நல்லா சேர்ல உட்காந்துட்டு இருக்காங்க, அப்படியே விழுந்துடுறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இந்த திசைகள் பாதிக்கும் போது கொடுக்குது. அதனால மரங்கள் செடிகள் வளர்த்தலாம், எல்லாமே எங்கெங்க வளர்த்தணும் எங்கெங்க வளர்த்தக்கூடாதுங்கிற ரூல் ஒன்று இருக்குது. அது போலவே கொடிகள் வீட்டில் வந்து வீட்டு மேலே படர விடுறது, வீட்டு காம்பவுண்டில் படர விடுறது, இதெல்லாமே தவறு. இது கேது, இந்த மாதிரி கிரக அடிப்படையிலே நான் சொல்கிறத இப்போ விட்டுட்டேன். ஏன்னா கொடிகள் அப்படின்னாலே அந்த இடத்துல வந்து ஒரு நம்ம மேலே வந்து ஒரு ஒரு ஏதோ ஒன்று ஏறும் பொழுது நமக்கு எப்படி இருக்குமோ அந்த பாதிப்பை இந்த வீட்டுக்கு கொடுக்குது. ஏன்னா அந்த வீட்டுக்கும் உணர்வு உண்டு. அப்போ இந்த மாதிரி கொடிகள் வந்து வீட்டு மேலே படர விடுறதும் தவறு தான் அப்படின்னு நிறைய முறை நம்மளோட சேனலில் கூட சொல்லியிருக்கேன். வெற்றிலை கொடி, மல்லிகைப்பூ செடி, இதை பற்றிலாம் ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். குறிப்பாக செடிகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது முள்ளுள்ள செடிகள் இதெல்லாம் வந்து வடகிழக்கு பக்கமோ வடக்கு கிழக்கு பக்கத்துலேயோ நீங்கள் வந்து வளர்த்தாமல் இருக்கிறது சிறப்பு. வளர்ந்தா அதுக்கு வந்து ஒரு இது வந்து வாஸ்துல நான் சொல்லலை, எனர்ஜி வைஸ் பார்த்தீங்கன்னா இந்த முள்ளுள்ள செடிகளில் வந்து அந்த செடியோட செடி நமக்கு எப்படி ஒரு எனர்ஜி, நமக்கு எப்படி ஒரு ஆறா இருக்கோ அது போலவே ஒவ்வொரு செடிகளுக்கும், ஏன் இந்த சேரு கூட ஒரு ஆறா இருக்குது. அப்போ இந்த முள்ளுள்ள செடிகளோட ஆறா வந்து கண்டாமினேட் ஆகி அது வந்து நிறைய நெகட்டிவாக தான் இருக்கும். இதெல்லாம் வந்து கிர்லியன் கேமரால நிறைய முறை நான் பார்த்துருக்கேன். ஏன்னா நான் தெரியாத விஷயத்தை பற்றியோ அனுபவிக்காத ஒரு விஷயத்தை பற்றியோ நான் வந்து எப்போவுமே நான் வந்து பொதுத்தளத்தில் பேசுறது கிடையாது. அப்போ இந்த முள்ளுள்ள செடிகளை வளர்த்துவதையும் தவிர்க்கணும். அது போலவே குறிப்பாக வடகிழக்குலேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் துளசி வச்சுருக்கீங்க. வடக்கு வாசலாக இருக்குது, கிழக்கு வாசலாக இருக்குது, வீட்டுக்கு முன்னாடி துளசி வைக்கணும்னு சொல்லிட்டு அதை வச்சு அந்த இடத்துல வந்து தீபம் ஏற்றுறது, தொட்டியில் வைக்கிறது, மாடத்தில் வைக்கிறது, இதுவும் அந்த இடத்துல வந்து வாஸ்து பாதிப்புகளை கொடுக்குது. இது எல்லாமே நீங்கள் வந்து இது போல் மரங்களை வளர்த்துறது மரங்கள் செடிகளை வளர்த்துறது தவறு. திசையறிந்து செயல்படணும். அது போலவே நம்ம மரங்கள் வைக்கணும் அப்படின்னா தெற்கு மேற்கு பகுதிகளில் தாராளமாக வைத்துக்கொள்ளலாம். அதுவும் நமக்கு வந்து ரொம்ப, ஏன்னா தெற்கு மேற்கு பகுதிகளில் நம்ம வந்து இடம் வந்து குறைவாக தான் விட்டுருப்போம் வடக்கு கிழக்கை விட. அப்போ குறைவான இடம் இருக்கும்போது நிறைய மரங்கள் போன்ற அமைப்பை வளர்த்தும் பொழுது வீட்டில் வந்து விரிசல்களையும் வீட்டை பாதிக்க, வீட்டு அந்த செடி அந்த மரங்களோட வேர்கள் வந்து வீட்டை பாதிக்கிறதாக அமைஞ்சிரும். இதையும் கவனத்தில் வச்சுக்கணும் நீங்கள். அதனால இந்த மாதிரி திசையறிந்து எந்தெந்த செடிகள் எந்தெந்த மரங்கள் எங்கெங்கே வளர்த்தலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து சிறப்பாக புரிந்து கொண்டு செயல்படும் போது எல்லா விதத்துலேயும் நமக்கு மேன்மை தான் கிடைக்கும். அது போலவே வளர்த்தக்கூடாத செடிகள் அப்படிங்கிறது வளர்த்த வேண்டிய செடிகள் அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு செடியை சொல்கிறேன். அந்த செடியை மட்டும் எப்பவுமே எல்லா வீடுகள்லையும் வளர்த்துங்கன்னா, ஒரே தொட்டியில் துளசியும் தொட்டார் சினிங்கி, தொட்டார் சினிங்கி கிட்ட நீங்கள் சொல்கிற விஷயங்கள் எல்லாம் அது உள்வாங்கி உங்களுக்கு வந்து நிறைய பாசிட்டிவிட்டியை உங்களுக்கு பதில் கொடுக்கும். அந்த செடி வந்து செடி ஒரு விஷயத்தில் நீங்கள் ஜெயிக்கணும். ஒரு தட்டார் சினிங்கி செடி வாங்கிட்டு வந்து வச்சுருங்க. டெய்லி அந்த செடிக்கு தண்ணி ஊற்றும் போல உங்களோட விண்ணப்பத்தை சொல்லி சொல்லி ஊற்றுங்க. அந்த தொட்டாசினிங்கி செடிக்கு முன்னாடி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில் 6 to 7 மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சு அதுக்கு குங்குமம் வச்சு தாளம்பு குங்குமம் வச்சு 3 அருகம்புல் சொருகி தீப தூப ஆராதனையோடு அந்த செடியவும் அந்த விநாயகரையும் சேர்த்து சுற்றி பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க பாருங்கள். ஏதாவது ஒரே ஒரு கோரிக்கையை முன்வைத்து 21 நாட்களுக்கு அந்த செடிக்கு தண்ணி ஊற்றும்போதெல்லாம் இது மாதிரி சொல்லி பிரார்த்தனை பண்ணி மனசார நம்ம கிட்ட குழந்தைகிட்ட எப்படி பேசுவோமோ அது போல் அந்த செடிக்கிட்ட நம்ம வந்து ஒரு மனதார வந்து அது வந்து நம்ம ஒரு நம்மளோட ஒரு குழந்தை மாதிரி அந்த செடிக்கிட்ட பிரார்த்தனையோட ஒரு விஷயத்த சொல்லிட்டு வரும்போது நிச்சயமாக அந்த செடி வந்து நல்ல உங்களுக்காக இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட அது பிரார்த்தனை பண்ணும். உங்களோட விண்ணப்பங்கள் நிறைவேறும். நீங்கள் எந்த விஷயத்துக்காக இந்த பிரார்த்தனையை பண்ணுறீங்களோ அது நிச்சயமாக நடக்கும். இது வளர்த்த வேண்டாத செடிகள் அப்படிங்கிறத விட இது வளர்த்த வேண்டிய முக்கியமான ஒரு செடி சொல்லிட்டேன். வளர்த்த வேண்டாத செடிகள் அப்படின்னா காம்பவுண்டுக்குள்ளே கருவேப்பிலை செடிகள் இருக்கக்கூடாது. கருவேப்பிலை மரம், கருவேப்பிலை செடி இருக்கக்கூடாது. வீட்டு எங்களுக்கு தேவை ஆன ஆரோக்கியம் இதெல்லாம் நீங்கள் சொன்னால் கூட 10 ரூபாய் கடையில் வாங்கிக்கலாம். காம்பவுண்டுக்கு உங்களுக்கு பூமி தோட்டம் இருந்துச்சுன்னா தோட்டத்தில் வளர்த்துங்க, தவறு கிடையாது. வீட்டு காம்பவுண்டுக்குள்ளே கருவேப்பிலை தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு செடி. எலுமிச்சை, ஆரஞ்சு இந்த மாதிரி முள்ளுள்ள மரங்கள் செடிகள் இதுவும் தவிர்க்கப்பட வேண்டிய செடி. இதெல்லாம் வந்து தவிர்த்துருங்க. இதை வந்து நமக்கு தோட்டம் இருந்துச்சுன்னா இதெல்லாம் வச்சுக்கலாம், தவறு கிடையாது. வீட்டு காம்பவுண்டுக்குள்ளே எலுமிச்சை மரமும் கருவேப்பிலை மரமும் வைக்கிறது பெரிய பாதிப்பை உருவாக்கும். அது எந்த திசையாக இருந்தாலும், அது மேற்கு தெற்காக இருந்தால் கூட இந்த 2 செடிகளை தவிர்ப்பது சிறப்பு. வளர்த்த வேண்டிய செடி, முக்கியமான வளர்த்த வேண்டிய செடினா தொட்டாசினிங்கி. இதை வளர்த்துங்க, நல்லது நடக்கும். நற்பவி. நன்றி.
சூப்பர் மேம், ரொம்ப சிறப்பான தகவலா கொடுத்தீங்க. என்ன செடியெல்லாம் வளர்க்கக்கூடாது, எந்த திசையில வளர்க்கக்கூடாது, வளர்ந்தா என்ன பாதிப்பு வரும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
நிச்சயமா.
என்ன செடி வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. மக்களுக்கு இப்போ ஒரு சந்தோஷமா இருக்கும், அப்பா அம்மா வந்து இந்த செடியெல்லாம் வளர்க்கலாம்னு சொல்லிட்டாங்க, நம்ம கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கலாம், வளர்க்கலான்ற ஒரு எண்ணம் வந்து வரும். ஒரே முட்டை எதுவுமே வளர்க்காதன்னு சொல்லாம வளர்க்கக்கூடிய செடிகளும் சொல்லியிருக்கீங்க. சிறப்பு மேம், நன்றி.
நிச்சயமா, நன்றிங்கம்மா.